விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி இரவோடு இரவாக இலங்கைக்கு வந்தார். இது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் செய்தி அதுவல்ல. இலங்கையினுடைய ஜனாதிபதி செயலகம் மற்றும் இலங்கையினுடைய சுதந்திர சதுக்கம், இந்த இரண்டு இடங்களுக்குமே நாளைய தினம், அதாவது இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படுவது நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பிரதமர் இலங்கைக்கு வந்த நாளினுடைய இரவு, இப்போது அதிகாலை ஆகிவிட்டது, 12:40. இன்றைய தினம் காலையிலே அவர் செல்ல இருக்கிறார் சுதந்திர சதுக்கத்துக்கு. அங்குதான் அவரை வரவேற்கின்ற பிரதான நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு வந்திருக்கிறார். இந்த இடங்களிலே இருக்கக்கூடிய கொழும்பின் நாய்களை பிடித்து உள்ளே வைக்குமாறு அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. அதனை இப்போது கொழும்பு மாநகர சபை ஊழியர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை அதற்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டம் கூட இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். முதலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய விஜயம் தொடர்பிலே பார்த்தோம் என்றால், 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இலங்கை வந்திருக்கிறார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக வருகை தந்த அவரை இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் இலங்கையினுடைய ஊடக அமைச்சர் மற்றும் அமைச்சரவை பேச்சாளர் ஆகியோர் ஒன்றிணைந்து வரவேற்றார்கள். இன்னும் பல அமைச்சர்களும் அந்த இடத்திற்கு சென்று கைலாக கொடுத்து அவரை வரவேற்றிருந்தார்கள். இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய அதிகாரிகளும் அந்த இடத்தில் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது விமான நிலையத்தினுடைய தகவல்கள். அதனைத் தொடர்ந்து அவர் கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டார். கொழும்புக்கு அழைத்து வரப்படுகின்ற போது கூட தாய்லாந்திலிருந்து நேரடியாக வருகை தந்தவர் கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையினூடாக வருகின்ற போது அது மக்கள் போக்குவரத்துக்காக மூடப்பட்டிருந்தது. பின்னர் கொழும்பினுடைய அலங்கரிக்கப்பட்ட பாதைகளின் வழியே அவர் அழைத்து வரப்பட்டிருந்தார் அவர் தங்கும் இடத்திற்காக. இதில் மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் ஹிந்தி மொழி. இந்த ஹிந்தி மொழி 4ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருந்தது பதாதைகளிலே என்பதும் மிக வித்தியாசமாக இருந்தது. சரி, அவையெல்லாம் இடம்பெறுகிறது. இந்தியாவினுடைய பிரதமர் இலங்கைக்கு வந்தது. நரேந்திர மோடி பல ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திட இருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் பாதுகாப்பு, டிஜிட்டல், அதே போல இன்னும் சில விடயங்கள், எரிசக்தி, அதே போல தான் சுகாதாரம், இந்த விடயங்கள் தொடர்பிலான சில ஒப்பந்தங்களிலே கைச்சாத்திட இருக்கிறார். பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் தொடர்பில் பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. என்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்று அது இதுவரை மக்களுக்கு வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையிலே சாம்பூரிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பூர் அதாவது மின் நிலையத்தினுடைய, அதாவது சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்பிறப்பாக்க நடவடிக்கைக்கான இந்திய நிதியுதவியுடன் கூடிய அந்த திட்டத்தினுடைய அங்குரார்ப்பண நிகழ்வை முறைமைகளின் கீழே திறந்து வைக்கின்ற நிகழ்வு கூட இந்த பிரதமர் தலைமையில் இடம்பெற இருக்கிறது. இதேவேளை அவர் யாழ்ப்பாணத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய அனுராதபுரத்திற்கும் விஜயம் செய்திருக்கிறார்.
அங்கே சென்று ஸ்ரீமாபோதியை வழிபாட்டு அதனை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரயில் பாதையை புதிதாக நிர்மாணிக்கப்பட்டது இந்திய உதவியின் கீழ் திறந்து வைக்க இருக்கிறார். இது அவர்களுடைய நிகழ்வுகளில் இருக்கிறது. இந்தியா தான் அதற்கு அனுசரணை வழங்குகிறது, இந்தியா தான் அதற்கு நிதியுதவி வழங்கியிருந்தது. சரி, இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நாளைய தினம், அதாவது இன்றைய தினம் காலையிலே சுதந்திர சதுக்கத்தில் வரவேற்பு நிகழ்வு அரசாங்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு செல்வார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியுடனான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற இருக்கிறது. இந்த நேரத்தில், அதாவது இந்த காணொலி இந்தியா பிரதமர் வருகை தந்த நாளில் தான் ஒளிப்பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு முன்னைய நாளிலே காலையிலே இருந்து இலங்கையினுடைய அரசாங்கம் என்ன செய்திருந்தது என்றால், கொழும்பு மாநகர சபையினுடைய ஊழியர்களை பயன்படுத்தி, நாய்களை, கொழும்பில் இருக்கக்கூடிய நாய்களை, அதாவது அவைகள் நரேந்திர மோடியை கடித்து விடுமா இல்லையா என்பது அந்த நாய்களுக்கும் தெரியாது, ஒழுங்கமைப்பாளர்களுக்கும் தெரியாது. வீதியிலே இருக்கக்கூடிய நாய்கள் யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்ய போவதில்லை. அவற்றை பிடித்து இப்போது கொழும்பு மாநகர சபையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மிருக சிறைச்சாலை ஒன்று இருக்கிறது. மிருக சிறைச்சாலை என்பதனை விட மிருகங்களை அங்கே ஒன்றிணைத்து வைக்கக்கூடிய இடங்கள், அதில் கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். பிரதமர் மோடி சென்றதன் பிறகு நாய்களை திறந்து விடுவார்களா இல்லை என்பதெல்லாம் தெரியாது. உண்மையிலே நகைச்சுவையான விடயம்தான். பாதுகாப்புக்காக அந்த நடிகர் சூர்யாவினுடைய திரைப்படத்திலே, அதாவது ஏழாம் அறிவு திரைப்படத்திலே ஒருவர் வந்து சீன பிரஜை ஒருவர் வந்து அங்கே நாய்க்கு என்ன செய்கிறார் என்றால் ஒரு விதமான நச்சை தோட்டி விட்டு செல்கிறார். அது மிகப்பெரிய ஒரு விடயத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அது போன்ற ஒரு நிகழ்வை எண்ணினார்களோ இல்லையோ தெரியாது. பிரதமர் மோடிக்கு அவ்வளவு பாதுகாப்பு. இனி இலங்கையினுடைய நாய்கள், இதற்கு முன்பும் மோடி வந்திருக்கிறார், ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றதா என்பது தொடர்பில் மக்கள் தெரியப்படுத்தப்படவில்லை. ஆனால் இது வித்தியாசமாக இருக்கிறது. இன்று இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் முன்பு கூட ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது. பின்னர் ஜனாதிபதி செயலகத்தின் முன்பும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருந்தது. அதற்கு காரணம், இந்த நாய்களை, இந்த நிழற்படங்களை பாருங்கள், காணொலிகளை பாருங்கள். அதில் நாய்களை மீன் வலையில் பிடித்துச் செல்வது போன்று அவைகளுக்கு சௌகரியம் இல்லாத வலைகளுக்குள் நாய்களை பிடித்துச் செல்கின்ற காணொலியை காணக்கூடியதாக இருந்தது. நாய்கள் பிடித்துச் செல்லப்படுவதையும், அதே போல அவைகள் சுவாசம் செய்வதற்கு உகந்ததற்ற லாரிகளிலே இட்டுச் செல்லப்படுவதையும் காணக்கூடியதாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இதற்கு எதிராக போராடினார்கள். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பு அவருடைய விளம்பரத்தில் கூட நாய்க்கு உணவு கொடுக்கின்ற ஒரு காட்சி கூட இருந்தது. ஆனால் இங்கே உணவுக்காக அலையும் நாய்களை உள்ளே போட்டு வைக்கிற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருந்தது. எப்போதும் நடைபெறாத ஒரு விடயம். அவர் வருகிறார், அவர் விடயத்தை செய்துவிட்டு செல்கிறார். நாய் இருக்கிறது, அதனுடைய வேலை அது செய்துவிட்டு செல்ல போகிறது. நாய்க்கும் மோடிக்கும் என்ன வேலை, நாய்க்கும் அனுரவுக்கும் என்ன வேலை, நாய்க்கும் அரசாங்கத்துக்கும் என்ன வேலை என்ற கேள்வியை எழுப்ப தோன்றுகிறது. அது சாதாரண மக்கள் எழுப்புகின்ற கேள்வி. ஆனால் இதில் உள்ளார்ந்த விடயம் ஒன்று இருக்கிறது. அதற்கு முன்பதாக இந்த நாய்களை அதாவது பிரதமர் ஹரிணி இந்த மிருக சட்டை மூலத்தை பிடித்து கொண்டு தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அவரை இப்படி செய்யலாமா என்றெல்லாம் இன்றைய ஆர்ப்பாட்டத்தின் போது கேள்வி எழுப்பியிருந்தார்கள். உயர்ஸ்தானிகரிடம் மனு ஒன்று கூட கையளிக்கப்பட்டது என்ற போதிலும் நாய்களை விட்ட பாடில்லை அரசாங்கம், அவைகள் உள்ளே தான் இருக்கின்றன. ஆகவே கடிக்க வந்த நாயை கொண்டு போய் உள்ளே அடைத்தது ஏதோ தவறு செய்ய வந்த மனிதனை கொண்டு போய் சிறையில் அடைப்பதை போன்றிருக்கிறது. சிரித்தாலும் இதற்கு பிரயோசனமான விடை கிடைக்குமா என்பது தெரியவில்லை. காரணம், மோடியை கடிக்க பாய்ந்த நாயை உள்ளே வைத்து தண்டனை கொடுத்தாலும் அந்த அமெரிக்காவிலே நடைபெறுகின்ற சில நிகழ்வுகளை போன்று அப்படியெல்லாம் நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. நாய்க்கு தண்டனை கொடுத்த நிகழ்வுகள் எல்லாம் அப்படியெல்லாம் இருக்கின்றது. ஆனால் இங்கு இந்த உலகத்தினுடைய அடுத்த பகுதியிலும் இப்படி நடைபெறுகிறதா என்று கேட்டால் மிக வேடிக்கையாக இருக்கிறது. ஆகவே நாய்களை ஏன் சிறையில் அடைத்தார்கள் அல்லது ஏன் அவற்றை ஒதுக்குப்புறமாக அழைத்து சென்றார்கள் என்பதற்கான தெளிவான விடையை அரசாங்கம் கூறினால் அரசாங்கம் ஏன் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்தது என்று மக்கள் கேள்வி எழுப்புவார்கள். ஆகவே இதனை வீதியை சுத்தப்படுத்துகிறோம், அதெல்லாம் சரி. நாய்களை எதற்கு நீங்கள், நாய் என்பது ஆசியாவிலே அந்யோன்யமாக காணக்கூடிய ஒரு மிருகம். அது மோடி வந்தால் என்ன, மோடி வராவிட்டால் என்ன? ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் மோடி நடந்து போக மாட்டார், வானத்தில் தான் செல்வார். நாய் இருந்தால் அதற்கு என்ன பிரயோசனம்? நாயில் சீனா நாயின் கழுத்தில் மாலையை கட்டி வேவு பார்க்குமா? அல்லது நாயின் கழுத்திலே வேறு யாராவது வேவு பார்ப்பார்களா? நாயின் கழுத்தில் கட்டி வேவு அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி என்றால் சில விடயங்களை நாங்கள் செய்கின்ற போது அதிகமான அவதானத்துடன் செய்ய முற்படுகின்ற போது அது சில கேலிக்குரிய விடயங்களாக இருக்கும் இல்லையா? அது போன்றுதான் இந்த நிகழ்வும் இடம்பெற்றிருக்கிறது. இது எப்படியோ பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு வருவது என்பது அவர் வந்தவுடனேயே இந்தியாவினுடைய அவர் கொழும்பு அழைத்து வரப்பட்டதனை தொடர்ந்து இந்தியாவினுடைய இலங்கை வாழ் மக்கள் சென்று கைலாக கொடுத்து வரவேற்றிருந்த காட்சிகளையும் காணக்கூடியதாக இருந்தது. மோடி இலங்கைக்கு வருவது என்பது நல்ல விடயம்தான். ஆனால் மோடியை இப்போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி விதித்த வரிகளிலிருந்து தப்புவது எப்படி என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவேதான் அந்த மன உளைச்சலில் தாய்லாந்து சென்று வந்தாரோ தெரியவில்லை. அப்படியெல்லாம் சொல்கிறார்கள். நாங்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் பொதுவாக ஒரு விடயத்தை கூறுவது என்பது உத்தியோகபூர்வமான விடயங்களை மாத்திரம்தான். ஆகவே இந்த விடயத்தை கூறியமைக்கான காரணம், அடிப்படை இல்லாத விடயங்களை என் அரசாங்கம் செய்கிறது, நேர காலத்தை ஏன் வீணடிக்கிறது? நாய் பாதையில் இருக்கட்டும், நீங்கள் உங்கள் கடமைகளை செய்யுங்கள். மோடி சென்றதன் பிறகு அந்த நாய்களுக்கு என்ன நடக்கும்? மிக மிக கேவலமாக இருக்கிறது சில விடயங்கள். பாதுகாப்புக்காக இப்படியெல்லாம் செய்வார்களா? இதற்கு முன்பு இதனை விட பாதுகாப்பு அச்சுறுத்தல் பட்ட காலப்பகுதிகளில் பல தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அதாவது பிரித்தானியாவினுடைய அப்போதைய முடிக்குறி இளவரசர், இப்போதைய மன்னர் இலங்கையிலே பொதுநலவாய நாடுகளினுடைய நிகழ்வு நடைபெறும் போது வந்திருக்கிறார். நாய்கள் பாதையில் தான் இருந்தன. அவர் வந்தால் அவருடைய வேலை செய்தார், சென்றார். இதற்கு முன் எத்தனையோ தலைவர்கள், ஈரானினுடைய ஜனாதிபதி காலம் சென்ற கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் வருகை தந்தார். நாய்கள் பாதையில் தான் இருந்தன, யாரும் அதனை எடுக்கவில்லை.
அதாவது அந்தந்த தலைவர்கள் இங்கே வந்துவிட்டு தான் செல்வார்கள். அதற்காக பாதையில் இருக்கக்கூடிய நாயை கொண்டு போய் அடைப்பது சரியா? எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு விடயம். அரசாங்கம் மாற்றத்தை செய்ய போகிறது என்பதற்காக பாதையிலிருந்து நாயை கொண்டு போய் அடைப்பது என்பதுதான் இவர்கள் எதிர்பார்த்த மாற்றமா என்று தெரியவில்லை. மோடியும் இதற்கு முன் வந்திருக்கிறார் இலங்கைக்கு. அவர் வருகின்ற போது அதே நாய்கள் அதே இடத்தில் இருந்திருக்கும் சில போது, இல்லையா? ஆகவே நாய்களுக்கு நடந்த கதை யாருக்குமே நடக்கக்கூடாது. இலங்கையினுடைய அரசாங்கம் சர்வதேச ஊடகங்களுக்கு நல்ல ஒரு கதையை கொடுத்திருக்கிறது. சிரித்து சிரித்து பாருங்கள் என்று சொல்வதை போன்றிருக்கிறது. எங்களுடைய நாட்டை தயவு செய்து வேடிக்கை பொருளாக்காதீர்கள். எமது நாடு வேடிக்கையான நாடாக கிடையாது. பல அரசியல் தலைவர்களுடைய காலத்தில் நாட்டினுடைய பெயர் வேடிக்கையாக இருந்தது. அவற்றையெல்லாம் மாற்றுவதற்காகத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் யாருமே செய்யாத வேடிக்கைகளை செய்துவிட்டு சென்று விடாதீர்கள். தயவு செய்து நாட்டை அபிவிருத்தி செய்யுங்கள். இல்லாவிட்டால் இருக்கின்ற விதமாக வேணும் எஞ்ச விட்டு சென்று விடுங்கள். தயவு செய்து நாட்டை இல்லாததை, அதாவது எமது நாட்டை அடுத்த நாடுகள் முன்னிலையில் கேலி நாடாக மாற்றிவிடாதீர்கள். ரொம்ப நன்றி இணைந்து கொண்டமைக்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.